ஆளுமைகளாக சுதந்திர போராட்டத்தில் பல தியாகங்களை செய்தவர்களை நினைவூட்டிக் கொள்வது வழக்கம். இந்த முறை 5 மணித்துளிகள் மதிப்புமிகு வ.உ. சிதம்பரனார் அவர்கள் குறித்த நினைவுரைகளை இந்த அரங்கத்தில் வழங்கி மகிழ்வோம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் என்று நாம் அவரை அழைத்து மகிழ்கிறோம். கப்பலோட்டிய தமிழன் என்ற ஒரு திரைப்படம் வந்த காரணத்தினால் தமிழகம் அறிந்த மனிதராக கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் ஆகி போனார். சுதேசி கப்பல் என்ற ஒரு கருத்தாக்கம் எங்கே உருவாகியது? கப்பல் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக கப்பல் வாங்கி தன் சொத்தை எல்லாம் இழந்து சிறை புகுந்து தன் வாழ்நாளை நடத்துவதற்கு மிகப்பெரிய துயரத்திற்கு ஆளானார் வ.உ. சிதம்பரனார் என்றால் கப்பல் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? சுதேசி என்றால் என்ன? இந்த கருத்தாக்கம் எங்கே உருவாகி எங்கே சென்று எங்கே வந்தது என்ற வரலாற்றினை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்து நாளிதழினுடைய நிறுவனராகவும் ஆசிரியராகவும் இருந்த G Subramania Iyer some economics aspects of British rule என்ற நூலினை எழுதுகிறார். ஆங்கிலேயர்கள் எந்த அடிப்படையில் இந்தியாவை ஆளத் தொடங்கினார்கள், எதனால் அடிமைப்படுத்தினார்கள் என்ற இடத்தை பிடித்து அந்த இடத்திலிருந்து இந்தியாவினுடைய விடுதலையை உருவாக்கிட வேண்டும் என்று எக்கனாமிக்ஸ் நேஷனலிசம் என்ற வாதத்தினை முன்வைத்தார். அந்த கருத்தியல் தமிழ்நாட்டில் இருந்து உருவாகி இந்திய வங்கத்திற்கு சென்றது. வங்கம் அந்த கருத்தினை முழுமையாக உள்ளேற்றது. எக்கனாமிக்ஸ் நேஷனலிசம் என்பது என்ன என்றால், நமக்கான பயன்பாட்டு பொருளை நாமே தயாரித்துக் கொள்வது. எங்கே சிக்கல் எழுந்தது என்றால், பஞ்சு நம்மிடம் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு ஆங்கிலேயன் சென்று சட்டையாக்கி கொண்டு வந்து நம்மிடத்தில் விற்க தொடங்கினான். நாம் அடிமையாகி போனோம். இப்படி மூலப்பொருள் தயாரிப்பை நாம் செய்தோம். அதற்கு பிறகு வடிவமைக்கிற வேலையை அவன் செய்து அதை நம்மிடம் தந்து அதிக லாபத்தை பெற்று நம்மை அடிமையாக்கிறான். எனவே நமக்கான பொருளை நாம் தயாரிப்பது என்பதுதான் அந்த சுதேசி கொள்கையினுடைய முதல் கோட்பாடு. இரண்டாவது கோட்பாடு அந்நிய பொருள்களை பகிஷ்கரிப்பது, வாங்க தவிர்ப்பது. மூன்றாவது, நமக்கான கல்வியை ஆங்கிலேயர்கள் வடிவமைக்க அனுமதிக்காமல் நம்மே நமக்கான கல்வியை வடிவமைப்பது, என்ன படிப்பது என்பதை தீர்மானிப்பது. இந்த சுதேசி என்கிற அமைப்பு உருவாகி வங்கதேசம் பற்றி எரிகிறது. இந்த கருத்தியலை முழுமையாக உள்வாங்கி சுதேசி இயக்கத்தை தீவிரப்படுத்துகிறார்கள். ஆங்கிலேயர்கள் சிந்திக்கிறார்கள், எந்த இடத்தில் அடித்தால் இவர்களை பிரிக்க இயலும் என்று அங்கே மதத்தை கையில் எடுக்கிறார்கள். வங்க பிரிவினையை உருவாக்கி 1905 வங்கதேசத்தை பிரிக்கிறார்கள்.
அந்த கருத்தியல் அப்படியே ராமகிருஷ்ணானந்தர் சுவாமி விவேகானந்தரின் சீடர் சென்னைக்கு வருகிற பொழுது அவரை சந்திக்க சென்ற வ.உ.சியிடம் இந்த கருத்தியல் ஏன் தமிழகத்தில் பின்பற்றப்படவில்லை என்கிற செய்தியை சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் உருவான கருத்தியல் வங்கதேசத்திற்கு சென்று அங்கிருந்து சுவாமி விவேகானந்தரின் சீடர் ராமகிருஷ்ணானந்தர் மூலமாக வ.உ.சிக்கு வருகிறது. வ.உ.சி வங்கதேசத்தில் கனவான்களில் மத்தியில் இருந்த கருத்தியலை பொதுவெளிக்கு கொண்டு வருகிறார். சாமானியனுக்கும் அதை கடத்துகிறார். அந்நிய துணிகளை, அந்நிய பொருட்களை பயன்படுத்துகிற இந்தியர்களுக்கு முகச்சவரம் செய்வதில்லை என்று நாவிதர்கள் சபதம் ஏற்றுக் கொள்ளுகிற அளவிற்கு கடைசி மனிதனுக்கும் சுதேசி கொள்கையினுடைய தத்துவத்தை தனது அருமையான வாதங்களின் மூலமாக எடுத்து வைத்து சுப்பிரமணிய சிவாவும் வ.உ. சிதம்பரனாரும் கடைசி மனிதனுக்கும் கடத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தூத்துக்குடியில் மிகப்பெரிய மக்கள் இயக்கம் மாறுகிறது. வ.உ. சிதம்பரனார் ஆட்படுகிறார். தூத்துக்குடியிலிருந்து கொழும்புவிற்கு வியாபார பொருட்களை ஏற்றிச் செல்லுகிற கப்பல் இயங்குகிறது. அதை நடத்தியவன் ஆங்கிலேயன். அந்த கப்பலில் பயணம் செய்ய போன சில தூத்துக்குடி வியாபாரிகளை கப்பலில் இருந்து வெளியேற்றி அவர்கள் பொருள்களை தூக்கி கடலில் போடுகிறார்கள். இதை கவலையோடு சுதேசி பற்றியெல்லாம் பேசுகிறீர்களே, நாமே நமக்கான கப்பலை இயக்கினால் என்ன என்று அங்கிருக்கிற எல்லாம் வ.உ. சிதம்பரனாரை அணுகி கேட்கிறார்கள். உண்மைதானே, இது என்ன இயக்க முடியாத ஒன்றா என்று வாடகைக்கு ஒரு கப்பலை பிடித்து இயக்கத் தொடங்குகிறார். வாடகை வைத்துக் கொண்டு நாம் வாழ்வது இயலாது என்று முடிவு செய்து கப்பலோடு வருவேன், இல்லை என்றால் கடலில் வீழ்ந்து மாய்வேன் என்று பம்பாய்க்கு சென்று ஒன்றல்ல இரண்டு கப்பல்களை வ.உ.சி இந்தியாவிற்கு கொண்டு வருகிறார். அது என்னென்றால், வந்த கப்பலில் வியாபாரிகள் ஏறி கொழும்பு வியாபாரம் செய்ய செல்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் முடிவு கட்டுகிறார்கள், இதை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று. எங்கள் கப்பலில் பயணம் செய்தால் இலவச பயணம், சரக்குகளை இலவசமாக ஏற்றிச் செல்வோம் என்று ஆங்கிலேய அதிகாரிகள் அப்படி ஒரு சட்டத்தினை, சலுகையை நமது மக்களுக்கு தர என்ற போதும் சுதேசி கொள்கையை அடிமக்கள் வரை கொண்டு சேர்த்த அந்த பண்பினால் எவரும் அந்த கப்பல் ஏற மறுக்கிறார்கள். கப்பலில் ஏறுபவனுக்கு கைக்குட்டை இலவசம் என்றெல்லாம் அறிவித்து பார்க்கிறார்கள் ஆங்கிலேயர்கள். அதையெல்லாம் சற்றும் பொருட்படுத்தாது நமது சுதேசி கப்பலிலேயே பயணம் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு மக்களிடத்திலே சுதேசி இயக்கத்தை கொண்டு சேர்த்த மாபெரும் மனிதன் தான் கப்பலோட்டிய தமிழன். அந்த கப்பலோட்டிய தமிழன் ஓட்டிய கப்பலுக்கு ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பாண்டித்தேவர்.
சேலம் விஜயராகவாச்சாரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வடிவமைப்பு குழுவில் இருந்த சேலம் விஜயராகவாச்சாரியும் அதில் ஒரு உறுப்பினராக இருந்தார். இப்படி 10 நபர்கள் இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள், தமிழகத்தின் ஆகப்பெரிய சுதந்திர போராட்டத்தில் களம் புகுந்தவர்கள் எல்லாம் அதில் இருந்து அதெல்லாம் உரிமையாளராக கப்பலோட்டிய தமிழன் என்ற அடைமொழியோடு வ.உ.சிக்கு அது போய் சேர்ந்தது காரணம், இதை தனி மனித இயக்கமாக இல்லாமல் கலவங்களுக்கு மத்தியில் ஆங்கிலம் நுனிநாக்கில் வாழ்கிற மனிதர்களிடத்திலிருந்து சுதந்திர உணர்வினை மக்களின் கடைசி மனிதர்கள் வரை கொண்டு சேர்த்த மாபெரும் பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்த காரணத்தினால்தான் வ.உ.சிதம்பரனார் துணை செயலாளராக இருந்தபோதும் தமிழன் என்ற அடைமொழியை தந்து இந்த உலகம் இன்றளவும் மகிழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற இனிய செய்தியினை அரங்கத்தில் சொல்வோம்.